வணக்கம் நேயர்களே. நடிகர் Vijay தனது TVK கட்சியின் இரண்டாம் மாநில மாநாட்டை Madurai யில் நடத்தியுள்ளார். ரசிகர்களுக்கும் அரசியல் விமர்சகர்களுக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அவர் பேசியது பெரிய பேசு பொருளாகியுள்ளது. பேச்சை தொடங்கியதும் Vijay உரக்கச் சொன்னார், நம்ம எதிரி யாருன்னு தெரியுமா? நேரடியா சொல்றேன், திமுகவும் BJPயும் தான். அதுவே கூட்டத்தில் கைத்தட்டலையும் கோஷங்களையும் வெடிக்க வைத்தது. இதில் மட்டும் நின்று விடாமல், நான் மார்க்கெட் இழந்து அரசியலுக்கு வரல, காத்திருந்தேன், நேரம் வந்தது, அதனால் தான் வந்தேன் என்ற வார்த்தைகளும் ரசிகர்களை உற்சாகப்படுத்தின. இதை கேட்ட பலர் உடனே ரஜினி, கமல் குறித்து அவர் ஒரு மறைமுக சுட்டிக்காட்டுதலாக பேசியிருப்பதாக கருத்து தெரிவித்தனர். மார்க்கெட் போச்சு என்ற குறிப்பே ரஜினியின் அரசியல் முயற்சிகளையும் கமலின் MNM கட்சியின் குறைந்த தாக்கத்தையும் சுட்டிக்காட்டுவதாக ரசிகர்கள் எடுத்துக்கொண்டனர். இப்போது Vijay திமுக மற்றும் BJP இரண்டையும் நேரடி எதிரிகளாக அறிவித்து நேருக்கு நேர் மோதல்தான் அரசியல் என தனது அரசியல் பயணத்துக்கான புதிய பக்கத்தை தொடங்கிவிட்டார். ரசிகர்களின் கருத்து, தளபதி போருக்கு ரெடியாகிட்டார் போல, ரஜினி கமலுக்கு கொடுத்த இன்டைரக்ட் பஞ்ச் தான் சூப்பர். Madurai யிலிருந்து புறப்பட்ட இந்த அரசியல் குரல் தமிழகத்தில் பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.